நேற்று ஈவினிங் ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ளவுஸ் தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸ் ப்ளூ கலரில் இருக்குது. எல்லா அளவுமே கரெக்டாக இருக்குது. அரை அரை இன்ச்சு மட்டும் லூஸ் வச்சு தைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து மேரேஜ் அப்போ தைச்சது. இப்போ அந்த பொண்ணு கன்சீவாக இருக்கனால எல்லாமே கொஞ்சம் லூஸ் வச்சு தைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லைனிங் கிளாத்துமே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேரீயோட அளவு ப்ளவுஸ் வந்து சுற்றி இருக்குது. இதில் ஒரு சேரீக்கு வந்து பிரின்சஸ் கட் வச்சுருங்க, இன்னொரு சேரீக்கு த்ரீ டாட் ப்ளவுஸ் தச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுக்கு மட்டும் லைனிங் கிளாத் வந்து நம்மளே தான் எடுத்து தைக்கணும். ப்ளவுஸ் வந்து எப்போ வேணும்னு கேட்டதுக்கு நீங்கள் தச்சுட்டே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ரெண்டு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது வெளியூர் கஸ்டமருக்கு. இது வந்து ஃபுல் வாயில் கிளாத்து தான். அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம சரி பண்ணி தைக்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கஸ்டமருக்கான ட்ரெஸ் வந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.